Hello friends, வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்துட்டு வெற்றிலை தீபம், இந்த மகாலட்சுமிக்கு ஏற்றக்கூடிய இந்த வெற்றிலை தீபம் குடும்பம் வந்துட்டு சகல சௌபாகியங்களோடையும் நல்லா செல்வ செழிப்போடையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நிம்மதியான வாழ்க்கை கிடைக்குங்க. இந்த தீபம் ஏற்றுவதனால மகாலட்சுமிக்கு ரொம்பவே உகந்தது வெற்றிலை தீபம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ போறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு செகண்ட் செலவு பண்ணி எனக்காக வந்துட்டு லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் என்னோட லைஃப் வந்துட்டு வேற லெவலுக்கு மாற்றி வைக்குங்க. நான் வந்துட்டு ஒவ்வொரு வீடியோ போடுறதுக்கும் நான் ரொம்ப சிரமப்பட்டு தான் போடுறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வெற்றிலை பார்த்தீங்கன்னு சொன்னால், வெற்றிலை வந்துட்டு இது நான் முளைக்க வைக்கிறதுக்காக நான் வந்துட்டு கட் பண்ணிட்டு இருக்கேங்க. இந்த வெற்றிலை ஒரு இலை எடுத்துட்டு அதில் வந்துட்டு சந்தன குங்குமம் தொட்டு வச்சுக்கணுங்க. த தொட்டு வச்சுட்டு அடியில் வந்துட்டு ஒரு ஐந்து ரூபாய் நாணயமோ ஒரு ரூபாய் நாணயமோ அந்த நாணயத்தை வந்து நல்லா கழுவிடணுங்க. கழுவிட்டு அந்த சந்தன குங்குமம் தொட்டு வச்சிருக்கோம் இல்லையா நடுவுல அந்த வெற்றிலையில, அதுக்கு மேல இந்த நாணயத்தை வச்சுட்டு அதுக்கு பின்னாடி வந்துட்டு விளக்கு ஏற்றணுங்க. இந்த வெற்றிலை தீபம் வந்துட்டு ஏற்றணும். இந்த வெற்றிலை தீபம் வந்து அகல் விளக்குல ஏற்றலாம், வெள்ளி விளக்குல ஏற்றலாம், பித்தளை விளக்குல ஏற்றலாம். பெரும்பாலும் வந்துட்டு அகல் விளக்குல ஏற்றுறது ரொம்பவே விசேஷங்க. அதுக்கும் வந்துட்டு சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு ரெண்டு ரெட்டை திரி, அதாவது ஒரு திரியை வந்து ரெட்டையா திரிய விட்டு அதுல ஏத்தணுங்க. இது வந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கு தொடர்ந்து ஏற்றலாம். மாதவிடாய் நாட்கள்ல அந்த நாட்களை விட்டுட்டு மற்ற நாட்கள் அப்படியே அடுத்தடுத்து தொடர்ந்து ஏற்றலாங்க. அதுக்கு அடுத்து வந்துட்டு நாற்பத்தெட்டு வாரங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஏற்றலாம். வெள்ளிக்கிழமை தான் ஸ்டார்ட் பண்ணணும். வளர்பிறையில வர வெள்ளிக்கிழமை தாங்க இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவதற்கு ஸ்டார்ட் பண்ணணும். எந்த டைம்ல ஏற்றலாம் அப்படின்னு சொன்னா, காலையில வந்து பிரம்ம முகூர்த்தத்துல ஏற்றுவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்துல இந்த விளக்கு ஏத்தி பாருங்க, உங்களுக்கு நீங்க நினைச்சது எல்லாமே நடக்க நடக்க பார்க்கும். பணம் வந்துட்டு பஞ்சமே இருக்காதுங்க. உங்களுக்கு பணம் வந்து கை நிறைய இருந்துகிட்டே இருக்கும். நீங்க இந்த விளக்கு வந்து பிரம்ம முகூர்த்தத்துல ஏத்தலாம்னு சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தத்துல டைம் இல்லை அப்படின்னு சொன்னா நாலே கால் டு அஞ்சே காலுங்க பிரம்ம முகூர்த்தம். அது டைம் இல்லைன்னு சொன்னா காலையில வந்துட்டு ஆஹ் சீக்கிரமாவே ஏற்றணும். ராகு காலம் இல்லாத மாதிரி ஏற்றணும். ஆனா ஒரு நாளைக்கு இந்த விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சீங்கன்னா அதே டைம்ல தாங்க நம்ம வந்துட்டு இந்த விளக்கு ஏற்றணுங்க. ராகு காலம் இல்லாம கெட்ட நேரம் இல்லாம பாத்துக்கோங்க அந்த டைம்ல. ஆனா பிரம்ம முகூர்த்தத்துல ஏற்றக்கூடிய விளக்குக்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாதுங்க. அப்ப வந்து நம்ம நேரம் பார்க்கவே தேவையில்லை. பெரும்பாலும் உங்களால பிரம்ம முகூர்த்தத்திலேயே ஏ ஏத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்துல இந்த வெற்றிலை தீபம் ஏத்துறீங்க அப்படின்னு சொன்னா அது உங்களுக்கு ஆஹ் பல கோடி நன்மைகளை, செல்வ செழிப்பை மிக மிக அதிகமா பெற்றுத்தரக்கூடியதுங்க. நாற்பத்தெட்டு நாட்களுக்கும் ஏத்தலாம், நாற்பத்தெட்டு வெள்ளிக்கிழமைகளையும் ஏற்றலாம். ஆனா பிரம்ம முகூர்த்தத்துல ஏத்திக்கிறது ரொம்ப நல்லது. நீங்க மற்ற தீபங்கள் ஏத்துவீங்க இல்லையா, அந்த தீபங்களோட இந்த தீபமும் ஏத்திங்கன்னா மகாலட்சுமி போட்டோவோ சிலையோ இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு தட்டுல வச்சுட்டு இந்த தீபம் ஏற்றிக்கலாம். இது தொடர்ந்து ஏற்ற ஏற்ற இந்த தீபம் ஏற்றி முடிக்கும் போது உங்க லைஃப்ல வந்து நல்ல ஒரு மாற்றம் நிகழ்த்திருக்கிறத உங்களால உணர முடியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Take care. Bye.